கடலூர் கம்மியம்பேட்டை பைபாஸ் போகும் வழியில் ஆற்றோரமாக இந்த குடிசை பகுதி இருக்குது. இந்த குடிசை பகுதியில் வந்து பல குடும்பங்கள் வாழ்ந்துட்டு வராங்க. அந்த குடும்பங்களை வந்து பசங்களை எப்படி பள்ளிக்கூடத்தில் சேர்ப்பது என்றது வந்து அவங்களுக்கு தெரியல. இதோ ஒரு சின்ன பையன் இருக்கான். தம்பி, உன் பேர் என்னங்க?
கிருஷ்ணா.
கிருஷ்ணான்ற பையன் வந்து இருக்கிறான். இது வரையும் நீ ஸ்கூலில் சேரலையா, படிக்கலையா? ஆனால் கடலூர் மாவட்ட கல்வித்துறை அவர்கள் வந்து இதெல்லாம் வந்து பரிசீலனை பண்ணணும். உன்னை பள்ளிக்கூடத்தை சேர்ந்தால் படிப்பியா? நல்லா படிப்பியா சொல்லு.
படிப்பேன்.
படிப்பா. கலெக்டர் ஆகிடுவியா? டாக்டர் ஆவியா? போலீஸ் ஆவியா? வக்கீல் ஆவியா? பரவாயில்ல, சொல்லு. உனக்கு என்ன வேணும் சொல்லு. ப ஸ்கூலில் சேர்த்தா படிப்பா?
படிப்பேன்.
இது வரைக்கும் யாரும் ஒன்றும் சேர்க்கல. இது வரையும் யாரும் சேர்க்கல. சேர்த்து விட்டா ஸ்கூலுக்கு போயிடுவா. ஓகே. தம்பி வந்து படிக்கணும்னு நினைக்கிறாப்புல. உன் பேர் தம்பி?
கிருஷ்ணா.
கிருஷ்ணான்ற தம்பி வந்து படிக்கணும்னு நினைக்கிறாப்புல. அதனால் வந்து இதை வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு வாரத்தில் இந்த தம்பி நாங்கள் சேர்த்துருவோம். நாங்கள் இந்த வீடியோ எதுக்கு போகிறோன்னு கேட்டிங்கன்னா, இது எங்கள் பகுதியில் வந்து நாங்கள் இதை பண்ணிட்டோம். அதனால் வந்து தமிழகத்தில் ஒரு சில பகுதியில் இந்த மாதிரி குடிசை மக்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்தந்த பகுதி உள்ளவங்க வந்து முயற்சி எடுத்து அவங்கள பள்ளிக்கூடத்தில் சேருங்க. ஏன்னு கேட்டால் கல்வியால் வந்து அவன் பெரிய ஆளாக ஆகலாம். நாளைக்கு இந்த சின்ன பையன் வந்து குடிசையில் பிறந்து ஒரு டாக்டராக வரலாம், ஒரு கலெக்டராக வரலாம், ஒரு வக்கீலாக வரலாம், ஒரு போலீஸாக வரலாம். இன்றைக்கி திரௌபதி முர்முன்றவர்கள் வந்து ஒரு சாதாரண குடிசை மக்கள் தான். இன்றைக்கி அவங்க ஜனாதிபதியாக இருக்கிறாங்க. அந்தமாரி இந்த பையனுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதனால் மக்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தமாரி உள்ள ஏழைப்பட்டவங்களுக்கு வந்து நீங்களாக ஆய்வு செய்யுங்க. அந்தந்த பகுதியில் பணக்காரன் ஏழை வித்தியாசம் பார்க்காத நீங்களாக இறங்கி உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது நீங்கள் கேளுங்க, கேட்டு செய்யுங்க.